முன்னூறு வருடங்களுக்குப் பிறகு அபூர்வ மகா சிவராத்திரி நினைத்தது நடக்க ஆறு எளிய வழிபாடுகள் விரதங்களிலேயே சிறந்தது மகா சிவராத்திரி விரதம் வரத பண்டிதம் போன்ற நூல்கள் இதன் மகிமையை விவரிக்கின்றன மகா சிவராத்திரி அன்று ஈசனைத் தரிசித்தவர் விரதம் இருந்தவர் பூஜை செய்தவர் சங்கல்பம் செய்தவர் எல்லோருக்கும் நற்கதி கிடைக்கும் என்கின்றன புராணங்கள் இந்த ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி வரவுள்ளது அன்று இரவு எட்டு மணிக்குத் தொடங்கி மறுநாள் காலை ஆறு மணி வரை நான்கு கால பூஜைகள் நடைபெற உள்ளன அப்போது சிறப்பு அபிஷேகங்கள் அர்ச்சனை ஆராதனைகள் முற்றோதல்கள் போன்ற வைபவங்கள் நடைபெறுவது வழக்கம் கூடவே ஐந்து யோகங்கள் ஒன்று கூடும் சிறப்பு நிகழ்வும் ஜோதிட ரீதியாக நடைபெற உள்ளதாக கூறப்படுகிறது இது முன்னூறு ஆண்டுகளுக்குப் பிறகு நடக்கும் ஜோதிட அதிசயம் என்கிறார்கள் ஜோதிட சாஸ்திரங்களின்படி இந்த ஆண்டு மகா சிவராத்திரி அன்று சர்வார்த்தி சித்தி யோகம் சிவயோகம் சிரவண நட்சத்திரம் சுக்கிரப் பிரதோஷம் மகா சிவராத்திரி என்ற ஐந்து சிறப்பு யோக வேளையும் கூடி வருகின்றன இந்த மகா சிவராத்திரியில் விரதமிருந்து கண் விழித்து சிவதியானம் செய்திட எல்லா காரியங்களிலும் வெற்றி உண்டாகும் வேலைவாய்ப்பு தொழில் முன்னேற்றம் வியாபார விருத்தி அதிர்ஷ்டம் மற்றும் செல்வ செழிப்பு உண்டாகும் மகா சிவராத்திரி சுக்கிர வார பிரதோஷத்தில் வருவதால் பொருளாதார சிக்கல்கள் தீர்ந்து செல்வவளம் சேரும் சர்வார்த்த சித்தி யோகம் என்றால் உங்களுடைய எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி வைக்கும் யோகம் இந்த யோக நாளில் ஈசனை வழிபட காரியத் தடைகள் அகன்று எண்ணியவை எளிதாக நிறைவேறும் சிவ யோகம் என்றால் தியானிக்கும் வேளை இந்நாளில் செய்யப்படும் யோகா தியானம் பிராணாயாமம் மந்திர ஜபம் ஆகியவைகளால் பன்மடங்கு பலன் கிடைக்கும் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மகா சிவராத்திரி நாளன்று முழுவதுமாக சிவ யோகம் எனும் அற்புத வேளை கூடி வருகின்றது சிரவண நட்சத்திரம் சனி பகவானுக்கு உரியது இந்த நட்சத்திரத்தில் எந்த நல்ல காரியம் செய்தாலும் அது மங்களகரமாக முடியும் இந்த மகா சிவராத்திரி நாளில் சனி பகவானையும் அவரை வழிநடத்தும் ஈசனையும் வழிபட்டால் உங்கள் தொழில் வியாபாரம் பதவி உயர்வு போன்ற விஷயங்கள் திருப்தியாக அமையும் மேலும் உங்கள் ஜாதகத்தில் உள்ள எல்லாவிதமான நவகிரக தோஷங்களும் நீங்கிவிடும் ஐந்து யோகங்களும் ஒன்று கூடும் இந்த அபூர்வ மகா சிவராத்திரி நாளில் சிவ வழிபாடு செய்ய தவறாதீர்கள் சிவயோக வேளையில் நீங்கள் செய்யும் வழிபாடு ஈசனின் பரிபூரண அருளை பெற்றுத்தரும் உங்கள் வீட்டை பாதுகாப்பாக வைத்திருக்கும் உங்கள் வாரிசுகள் நலமோடு வாழ்வார்கள் சித்த யோகம் கூடி வருவதால் விநாயகப் பெருமானையும் இந்நாளில் வணங்கி வேண்டும் இதனால் தொடங்கப்படும் சுப காரியங்கள் அனைத்திலும் வெற்றி உண்டாகும் இந்த மகா சிவராத்திரி காலத்தில் நீங்கள் இருக்கும் விரதம் உங்களையும் உங்கள் சுற்றத்தையும் செல்வ வளமாக்கும் மகா சிவராத்திரி இந்த ஆண்டு வெள்ளிக்கிழமை வருவதால் சுக்கிர பிரதோஷம் என்கிறோம் இந்த நாளில் ஈசனுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் நீங்காத துன்பம் தீராத வியாதிகள் குறையாத கடன்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும் குடும்ப ஒற்றுமை மேலோங்கி வாழ்வில் இனிமையும் மகிழ்ச்சியும் நீடிக்கும் என்கின்றன ஜோதிட நூல்கள் வீட்டில் மகா சிவராத்திரி எப்படி வழிபட வேண்டும் மகா சிவராத்திரி என்று அதிகாலையில் எழுந்து நீராடி சூரியன் உதிக்கும் போது காலையில் செய்ய வேண்டிய பூஜைகள் போன்றவற்றைச் செய்தபின் சிவன் கோயிலுக்குச் சென்று முறைப்படி தரிசிக்க வேண்டும் வீட்டுக்கு வந்தவுடன் அங்கு சிவராத்திரி பூஜைக்கு உரிய இடத்தை சுத்தம் செய்ய வேண்டும் அதன் அதன்பின் நடுப்பகலில் நீராடி உச்சிகால வழிபாடுகளை முடித்துவிட்டு சிவபூஜைக்கு உரிய பொருட்களை சேகரித்து வைக்க வேண்டும் மாலை நேர வழிபாட்டை முடித்துவிட்டு ஏற்கெனவே தூய்மை செய்து அலங்கரிக்கப்பட்ட இடத்தில் சிவலிங்கத்தை வைத்து ஜாமத்துக்கு ஒன்றாக நான்கு ஜாமங்களிலும் பூஜை செய்து வழிபட வேண்டும் அன்று இரவு முழுவதும் கண் விழித்து வழிபாடு செய்ய முடியாவிட்டாலும் லிங்கோற்பவ காலமாகிய இரவு பதினொன்று முப்பது மணி முதல் ஒன்று மணி வரை உள்ள காலத்திலாவது சிவ தரிசனம் செய்து வழிபட வேண்டும் இது தவிர இந்த ஆண்டு விசேஷ ஐந்து யோகம் கூடும் நாள் என்பதால் முக்கியமாக இந்த ஆறு எளிய வழிபாட்டையும் செய்ய வேண்டும் ஒன்று விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி அவரை முதலில் வணங்கினால் சித்த யோகம் உங்களை சிறப்பாக்கும் இரண்டு சனீஸ்வரருக்கு எழுதீபம் ஏற்றி இந்நாளில் வணங்க சிரவண நட்சத்திர வேளை உங்களுக்கு சுபயோகத்தை கொண்டு வரும் மூன்று சுக்கிர பிரதோஷம் மகா சிவராத்திரி நாளில் வருவதால் நந்தியம்பெருமான் வழிபாடும் நலம் சேர்க்கும் நான்கு சர்வார்த்தி சித்தி யோக நாள் என்பதால் இந்நாளில் குலதெய்வ வழிபாடும் செய்து பித்ருக்களின் ஆசியால் வெற்றி பெறலாம் ஐந்து மகா சிவராத்திரி நாளில் இதற்கலையும் பதிகங்கள் பாடி ஈசனைத் தொழ வந்த தீவினைகள் நீங்கும் வரவிருப்பவை நலமாக அமையும் ஆறு சர்வ யோகங்களையும் அருளும் இந்நாளில் நான்கு கால பூஜைகளையும் கண்டு தரிசித்தால் இக பர இன்பங்கள் யாவும் சேரும்